Ayodhya Ramar கோவில் கும்பாபிஷேகத்திற்காக உலகமே காத்து கொண்டிருக்கிறது என்று பிரதமர் மோடி தெரிவித்திருக்கிறார். உத்தரப்பிரதேச மாநிலம் Ayodhya யில் மகரிஷி வால்மீகி சர்வதேச விமான நிலையத்தை திறந்து வைத்து 16,000 கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டி பிரதமர் மோடி பேசுகையில், இன்று உலகம் முழுவதும் ஜனவரி 22ஆம் தேதிக்காக ஆவலுடன் காத்திருக்கிறது. காரணம், அன்றுதான் Ayodhya Ramar கோவில் கும்பாபிஷேகம் நடைபெறுகிறது. உலகில் எந்த நாடாக இருந்தாலும் வளர்ச்சியில் புதிய உச்சத்தை எட்ட வேண்டுமென்றால் அது தனது பாரம்பரியத்தை கவனித்துக் கொள்ள வேண்டும். வளர்ச்சியும் பாரம்பரியமும் தான் இந்தியாவை முன்னெடுத்து செல்லும். ராம்லல்லா கூடாரத்தில் இருந்தார். இன்று ராம்லல்லாவுக்கு மட்டுமல்ல, நாட்டின் 400 கோடி ஏழைகளுக்கும் வீடு கொடுக்கப்படுகிறது. நாட்டின் வரலாற்றில் டிசம்பர் 30ஆம் தேதி மிகவும் வரலாற்று சிறப்பு மிக்கது. 1943ஆம் ஆண்டு இதே நாளில்தான் அந்தமானில் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் தேசிய கொடியை ஏற்றி இந்தியாவின் சுதந்திரத்தை பிரகடனப்படுத்தினார். இன்று 16,000 கோடி ரூபாய்க்கு மேல் வளர்ச்சி பணிகளுக்கு அடிக்கல் நாட்டப்பட்டு திறப்பு விழா நடத்தப்பட்டுள்ளது. இந்த உட்கட்டமைப்பு தொடர்பான பணிகள் மீண்டும் நவீன Ayodhya யை நாட்டின் வரைபடத்தில் பெருமையுடன் நிறுவும். இன்றைய இந்தியா தனது புனித யாத்திரை தலங்களை அழகுபடுத்துவதுடன் டிஜிட்டல் தொழில்நுட்ப உலகிலும் மூழ்கியுள்ளது. Ayodhya யின் வளர்ச்சி இங்குள்ள மக்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகளை உருவாக்கும். இன்று தொடங்கி வைக்கப்பட்டுள்ள வந்தே பாரத், அம்ருத் பாரத் ரயில்கள் மூலம் ரயில்வே துறை வளர்ச்சி பெறும். Ayodhya யில் ராமர் கோவில் கட்ட தொடங்கியதும் ஏராளமானோர் இந்நகரை நோக்கி வர தொடங்கினர். இதனை மனதில் கொண்டு வளர்ச்சி பணிகளை தொடங்கினோம். இன்று Ayodhya விமான நிலையம், ரயில் நிலையத்தை திறந்து வைக்கும் வாய்ப்பு எனக்கு கிடைத்திருக்கிறது. விமான நிலையத்திற்கு மகரிஷி வால்மீகி பெயர் சூட்டியது மகிழ்ச்சி அளிக்கிறது. கடவுள் ராமனின் பணிகளை ராமாயணம் மூலம் நமக்கு அறிமுகப்படுத்தியவர் வால்மீகிதான். நாட்டிற்காக புதிய தீர்மானம் எடுத்து புதிய ஆற்றலை நமக்குள் நிறைவேற்ற வேண்டும். இதற்காக 140 கோடி பேரும் தங்களது வீடுகளில் ஜனவரி 22ஆம் தேதி என்று ராமஜோதி ஏற்றி அன்றைய தினம் தீபாவளி கொண்டாட வேண்டும் என்றார்.